மதுரையில் திருமலை நாயக்கர் மஹால் பின்புறம் உள்ள பந்தடி தெரு பகுதியில் சௌராஷ்ட்ரா மூத்த குடிமக்கள் மன்றம் சார்பாக மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்தில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் மூத்த குடிமக்கள் தரிசனம் செய்ய தனி வரிசை ஏற்படுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுகுறித்து சங்கத்தின் செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான ஆர் கே பாலயோகி கூறுகையில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசனம் செய்ய வேண்டுமென்றால் மணிக்கணக்கில் வரிசையில் நிற்க வேண்டியுள்ளது. ஏற்கனவே கால் வலியால் அவதிப்படும் மூத்த குடிமக்களாகிய நாங்கள் பல மணி நேரம் வரிசையில் நின்று அம்மனை தரிசனம் செய்ய முடியவில்லை. இதனால் மீனாட்சி அம்மனை தரிசிக்க வேண்டும் என்ற எங்களுடைய வேண்டுதல் நிறைவேறாமல் போகிறது. எனவே திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மூத்த குடிமக்களுக்கு முக்கியத்துவம் அளித்து விரைவாக தரிசனம் செய்ய வழிவகை ஏற்படுத்தி உள்ளது போல மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் முதியோர்கள் விரைவாக தரிசனம் செய்ய தனி வரிசை ஏற்படுத்தி நாங்களும் மீனாட்சி அம்மனை தரிசிப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என தமிழக அரசு மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் என கூறினார். இக்கூட்டத்தில் நிறுவனத் தலைவர் என் கே ராகவன், தலைவர் டாக்டர் கோவர்தனன், செயலாளர் முன்னாள் கவுன்சிலர் ஆர் கே பாலயோகி, பொருளாளர் பாஸ்கர் உள்பட துணைத் தலைவர்கள், துணைச் செயலாளர்கள் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
मोटा पान इमाम भात से पाते चाइनान से रुचि नस्की से रियमला तला खारिदमामु மீன் நீ மெல்லுவோ தெಲ್ಲ ಖವಾಯ್ಯ ಖವಾಣ உப்பில்லாத பண்டம் குப்பையில் மன மாதிரி. என்னோட சபாமு மொட்டான் ஆசீர்வாத் சரடி சலம்புலோ கீ ಚೊಕ್ಕೊಡ್ಸೆ ಸೇವೆ ಗೆರ್ರಾಸಿ ಅವ್ರ ತೋರಕ್ ಮುಳ ನೀನು ವಾರ್ಡ್ ಎಕಡ ರಾಸಿ ರಿಯಮುಳ ಭಾಷಾ ಮಣಿ వచ్చి డెవలప్మెంట్ ಗೆರ್ರಾಸಿ ಒಡ ಪೊಗಟ್ ಒಡ ಪೊಗಡವಿ ಅವರೇ ಸಮುದಾಯ ಚೊಕ್ಕ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಗೆರ್ರಾಸಿ ರಿಯಮೋಡ ಸಭಾ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಹೊಣಮಿನದಿ ಸೇವೆ ರಣ ಸೇವೆ ನೀನಾತ ಉಂಡೆ ಇಯ್ಯವಿನು ಮೀನ್ ನೀನಾತ ಮಾದು ಜಮನ್ ಮಾರಿ ತೆಗಾಲಿ ಎಲೆ ಸೇಲಂ ಪೋಸ್ಟಿಂಗ್ ಕಲ್ಲಿ ಒಳ್ಳೆಯದಗು ಮಡ ಮಡ உட சேவைக்கு என்ன மினி அபிப்பிராயம் போன மனதி I mean man power ಕೆರತನ man power ಕೆರತ ಉಂಡು ವಿಧம் செயல்பாடு அரசாங்கம் சங்கி ಕೆರತ உண்ட விதம் கோணா மெனதி ஒரு சொம்மனோட சங்குதரிய தலைவனும் உண்ட மெனரியா உண்ட தீர்மானம் மெல்லரியா அதாவினோ விஜயன் அதாவினோ அமெசி ஒசுயாத்தனும் தினம் தினம் மீனாட்சி அம்மன் கோவிலில் நிறைய கூட்டம் வருது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிறைய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தில் மூத்த குடிமக்கள் போய் சாமி கும்பிட முடியும்னா ஒரு கேள்விக்குறியா இருக்கு. உண்மையா இல்லையாங்க? கால் கடுக்க நின்று சா பார்க்கணும்னா முடியலை. நாங்கள் தினம் மீனாட்சி அம்மன் கோயில் தரிசனம் பண்ணுற இடத்துல இன்னைக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு தடவை போய் சாமி கும்பிட்ற சூழ்நிலை இருக்கு. அப்போ இதெல்லாம் நாங்கள் இந்த விடிவு காலம் எப்படி வரும்? எத்தனையோ பேர் வந்து தனி கடிதம் மூலமாக முதலமைச்சருக்கு தெரிவிக்கிறாங்க, அறநிலைத்துறைக்கு தெரிவிக்கிறாங்க. ஆனால் அதோடைய பதில் வந்து நின்றும், அதோடு நின்றும். சரி, சௌராஷ்டிரா மூத்த குடிமக்கள் சங்க மன்றத்தின் சார்பாக நான் கொடுத்தோம்னா நிச்சயமாக அவங்க செவி சாய்ப்பாங்க. அதோடைய நன்மை வந்து நமக்கு மட்டும் இல்லை, எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா மூத்த குடிமக்களுக்கும் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த தீர்மானத்தை உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், பண்ணலாமா? பண்ணலாம் சார். அதுக்காக தான் இந்த முத முத தீர்மானத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து மீ மதுரை மீனாட்சியை கும்பிட்டு இந்த தீர்மானத்தை நாங்கள் எழுத போகிறோம். மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து எப்படின்னா எங்களுக்கு மூத்த குடிமக்களுக்கு தனி வரிசை கொடுக்கணும், தனி வரிசை கொடுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் ஒரு நேரம் ஒதுக்குங்க, திருப்பதி மாதிரி. ஏன்னா திருச்செந்தூரில் இருக்குது, திருச்செந்தூரில் இருக்குது. அதே மாதிரி இங்கே எப்படி பண்ணுறாங்கன்னா சில பேர் வந்து பேஷ்காரை பார்த்து லெட்டர் வாங்கிட்டு முடியலன்னா போய் போய் பார்க்குறாங்க. இருந்தால் கூட அது அன்அஃபிஷியல். நாங்கள் அஃபிஷியலாக கேட்போம், எங்களுடைய உரிமையை நாங்கள் கேட்போம். மத்திய அரசாங்கம் வந்து நமக்கு ஆயுள் காப்பீடு திட்டம் கொடுக்குறாங்க. அதனுடைய பிரதி அதனுடைய பிரதியாக நாங்கள் வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி பீமரத சாந்தி, அதாவது ஓல்டன் மேரேஜ், ஓல்டன்
சதாபிஷேகம்.
சனாபிஷேகம் சொல்லி ஒரு கல்யாணம் நடக்குது புண்ணிய நாடாரில். அது பக்கத்திலே சித்தாசிரமத்தில் வந்து எழுபது வயசு அதிகமானவங்களுக்கு, மூத்த குடிமக்களுக்கு நேஷனல் ஹெல்த் அத்தாரிட்டி கார்டு நாங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு யோசனை பண்ணி வச்சுருக்கோம். இந்த சங்கத்து மூலமாக தலைவர் பொருளெல்லாம் பேசியிருக்கோம். நாங்கள் தலை நம்ம தலைவர் ஆர்டர் சொல்லியிருக்காரு, ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் பண்ணணும், ஏதாவது சர்வீஸ் பண்ணாதான் வந்து மக்களுக்கு ரீச் ஆகும் அப்படி ஒரு சொல்லியிருக்காங்க. நீங்களும் உங்கள் கருத்தை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக தலைவருக்கு அனுப்பலாம். அது வந்து முயற்சி பண்ணுவோம்.
அடுத்து என்னன்னா, நம்முடைய மன்றத்தில் வந்து அட்சய பாத்திரம் மாதிரி நம்ம கிருஷ்ண பகவான் பேரில் உள்ள கோவர்தன்ஜி மாசம்னா ரெண்டாயிரத்தி ரூபாய் கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டாரு. இது எப்படின்னா, மகாபாரதத்துல காலியான பாத்திரத்துல ஒரு அரிசி வந்து கிருஷ்ண பகவான் சாப்பிட்ட உடனே வயிறு நிரம்பிச்சு பாத்தீங்களா? அந்த மாதிரி இங்க காலியா இருந்த பானை, நம்ம எஸ்சிசி வந்து காலியா இருந்த பானை, பானையை உருவாக்குற உட்கார்ந்துருக்காரு, பானையை கழுவி சுத்தப்படுத்த உட்கார்ந்துருக்காரு. ஆனா அதுல சாதம் இல்லை. என்ன பண்றதுன்னு சொல்லி மகாபாரத பாண்டவர்ல வந்து ஒரே ஒரு படுக்கை எடுத்து சாப்பிட்ட உடனே நிரம்பிச்சு பாத்தீங்களா? அதே மாதிரி வந்து நாம் எல்லாரும் அவங்களுக்கு முயற்சி முழு முயற்சி பண்ணுவோம். அதே நேரத்தில் வந்து என்னுடைய கருத்து எப்படின்னா, ஒரு மெம்பர் ஒரு மெம்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு பேரை கூட்டி வாங்க போதும். ரெண்டு பேரை மெம்பராக சேர்த்துங்க. இங்கே இப்போ நாற்பது பேர் இருக்கோம். நாற்பது ரெண்டு எவ்வளோ ஆச்சு? ஒரு மாதம் எண்பது பேர் ஆச்சு. அஞ்சு மாதம் எவ்வளோ ஆச்சு? நானூறு பேர் ஆச்சு. ஆனால் நிச்சயமாக வந்து இப்போ நான் போஸ்ட் டேக் அவுட் பண்ண உடனே எனக்கு ஒரு ஆறு பேர் ஃபோன் பண்ணிருக்காங்க, நான் மெம்பராக சேர்றேன், நீங்கள் வந்து வாங்க ரசீது எடுத்துக்கிறேங்க, என்னால் வர முடியாத மீட்டிங், ஆனால் நான் மெம்பராக சேர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் எனக்கு ஒரு வழி காமிங்க. ரெண்டு ரெண்டு மெம்பர் இருந்தால் போதும். அதான் வந்து நான் செயலாளர் சொல்கிறத விட நீங்கள் இங்கே இருக்கலாம், செயலாளர், தலைவர், பொருள் எல்லாருமே நீங்கள் தான். ஆனால் உங்களுடைய ஒற்றுமை அவசியம் வேணும், உங்களுடைய வழிகாட்டி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வார்த்தையை முடிச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ಬತ್ತಗರಸು ಕೋಣ ತೊಂಜಿಲ್ಲಿ ಕೊಡ ದಿನಸ್ಕ ಅವ್ರ ಲೈಫ್ ಲಜ್ಜವಾಯ್ ಮನೇನು. அடுத்து ಆಮಿ ಓಲ್ಡ್ ಹೋದ ಓಲ್ಡ್ ಹೋದ ಕೋರ್ ದೊಸ್ಕಾ ಕೇಸ್ ಹುಯಾಳ್ ಬಳ್ಳೆ ಅವರಸ್ಕಿ ಹಂಗ ತೆಲ್ಲ ಉಂಡೆ ದೊಳಾದ ಕಾರ್ಯ ದುಸರೇ ಕೊಂಡೆ ದೆ ಕಾರ್ಯನೇ ಅವ್ರ ದೊಳಾಂ ದೆಕ್ಕಾನಾತ ಕೆಕ್ಕೈ ಮಾರ್ದಲ್ ಆಮಿ ಹಿಬ್ಬರ ಹೊಡತಗು ಮುಸ್ನಾತ ಮಾರಿ ಮಾರ್ದಲ್ ಹುಲೇದ ಅವಧಿ ತೆಲ್ಲೆ ಹಿಬ್ಬರ ಹೊಡತಗು ಮುಸನ.
வி கே விஸ்வநாதன் ஆடிட்டராக இருக்கிறேன். சௌராஷ்டிரா சீனியர் சிட்டிசன் சௌராஷ்டிரா போரத்தில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக உள்ளேன். இப்போ நம்ம ஒரு மெம்பர் வந்து தமிழில் பேசுகிறீங்க, சௌராஷ்டிராவில் பேசலன்னு சொல்லி சொன்னார். அதோட காரணம் என்னென்னா, இந்த கலாம் நியூஸில் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து வரப்போகுது. அங்கே அவங்க நேயர்கள் வந்து எல்லா சமூகத்திலும் இருப்பாங்க, not only Saurashtra. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இன்றைக்கு நாங்கள் தமிழில் பேசியிருக்கிறோம். ஒன்று. ரெண்டு வந்து இப்போது செக்ரட்டரி அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சோசியல் சர்வீஸ் செய்ய போகிறோம். ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு முடிவு அது.
அந்த அமைப்பின் புதிய இணை செயலாளர் என்ற முறையில் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் என் அன்பு வணக்கம்.
நான் புது கவிதைகள் எழுதுவேன். என் புனை பெயர் வைகை புயல்.
நான் அடிக்கடி சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, தயவு செய்து நம்மளையே நம்ம தாழ்த்திக்க கூடாது. நாம் எல்லோரும் டீனேஜர்ஸ், அதாவது இள வயது இள வயது உள்ள அன்பர்கள், நண்பர்கள். அந்த மனசு சைக்காலஜி வந்து அந்த மாதிரி நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆழ்ந்த கருத்து.
மேலும் மேலும் இந்த அமைப்பானது முன்னேற வேண்டும். நம்முடைய செயலாளர் தலைவர் சொன்னது போல் மாதம் ஒரு முறை ஏதேனும் ஒரு நல்ல காரியங்கள் மூத்த குடிமக்களுக்காகவும் பொதுவாகவும் செய்ய நினைத்திருக்கிறோம். அதனை வெற்றி பெற வேண்டுமென்றால் அத்துணை நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் தேவைப்படுகிறது.
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
சௌராஷ்டிரா மூத்த குடிமக்கள் போரம் கூட்டம் நடைபெற்றது. இங்கு நிறைய பேர் இன்றைக்கு வந்து அமர்ந்து நிறைய யோசனைகள் சொல்லியிருக்கிறார்கள். சரி, ஆ சரி, இதில் வந்து நம்ம வந்து சில தீர்மானங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டது. அதில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நம்மூர் மக்கள் கோவிலில் தரிசனம் செய்ய மாத கணக்கில் வருடக்கணக்கில் கூட ஆகிவிட்டது. அவ்வளவு கூட்டம் அங்கே இருப்பதால் உள்ளே செல்ல முடியவில்லை. அதனால் மூத்த குடிமக்களுக்கு தனி கியூ வரிசையோ அல்லது சில கா நேரங்கள் தினமும் ஒப்பு ஒதுக்கி ஒதுக்கீடு செய்து அந்த நேரத்தில் அந்த திருப்பதியிலும் திருச்செந்தூரில் செய்வது போல அனுமதித்து எங்களுக்கு வந்து உள்ளே அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளோம். அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் மூத்த குடிமக்கள் செல்லும்போது ஏற்றிக்கொள்கிறார்கள், ஆனால் லக்கேஜை ஏற்றிக்கொள்வதில்லை. பேட்டரி காரில் அந்த பேட்டரி காரில் லக்கேஜையும் ஒரு லக்கேஜாவது ஏற்றினால் கொஞ்சம் நல்லா இருக்கும் என்று அந்த தீர்மானமும் செய்யப்பட்டது. அனைவரும் ஒத்துக்கொண்டதுனால அதை நாங்கள் இது தெரிவித்து அரசாங்கத்துக்கு தெரிவித்து அதை ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கலாம் நியூஸ் இந்த டிவி பெயரை பார்த்த உடனேயே அப்துல் கலாம் அவர்கள் இயற்கை வளத்தை காக்க வேண்டும் என்பதற்காக மரம் நடும் ஒரு திட்டத்தை துவக்கி அருமையாக இன்று வெளியில் தெரியாத எத்தனையோ பிரச்சனைகளுக்கு அதாவது இயற்கை தரக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வு காண வேண்டும் என்பதற்காக திட்டத்தை அறிவித்தார். அதுபோல் நாமும், அதாவது அப்துல் கலாம் அவர்கள் கூறியது போல் நாமும் புதிய புதிய பிரச்சனைகளை கண்டு அறிந்து அது ஏற்படாமல் இருக்க வழி செய்ய வேண்டும். நான் பத்திரிகை ஆசிரியர் சோ ராமசாமி அவர்களின் சீடன், editor S Rama Eswarlal, ஜுட்டிசன்ஸ் நியூஸ் சேனல் கடந்த முப்பது ஆண்டுகளாக நடத்தி வருகிறேன்.
சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் துவக்கப்பட்ட சௌராஷ்டிரா மூத்த குடிமக்கள் மன்றம் மிக அருமையாக செயல்பட்டு வருகிறது. பொழுதுபோக்கிற்காக மட்டுமல்ல, இந்த அமைப்பு பொது பிரச்சனைகளையும் எடுத்துக்கொண்டு தீர்மானங்களை நிறைவேற்றி அதை அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றி தர வேண்டுகோள் வைக்கிறார்கள். இதுபோல் சமூக பிரச்சனைகள், சமுதாய பிரச்சனைகளை பற்றி நாம் அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றால்தான் அவர்களால் நமக்கு வேண்டியதை செய்து கொடுக்க முடியும். இந்த அமைப்பு டாக்டர் அவர்கள் கூறியது போல் கோல்டன் பாய்ஸ், இவர்கள் ஓல்டு பாய்ஸ் அல்ல, இன்று கோல்டன் பாய்ஸ் என்ற ரீதியில் செயல்பட ஆரம்பித்திருப்பது மிகவும் வர வரவேற்புக்குரியது. நன்றி, வணக்கம்.